ஊடக சுதந்திரம் தொடர்பில் அமைச்சர் சஜித் பிரேமதாச லுணுகம்வெகர பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார்.
මම දකින්නේ මේක අරුම පුදුම ප්‍රකාශයක් හැටියට. දැන් කොහොමද පහුගිය රජය මාධ්‍ය නිදහස ආරක්ෂා කරේ? පහුගිය රජය මාධ්‍ය නිදහස ආරක්ෂා කරේ ලසන්ත වික්‍රමතුංගව මරලා.
நல்லாட்சி அரசாங்கத்தில் ஊடக சுதந்திரம் காணப்படவில்லை என கடந்த அரசாங்கத்தில் பொறுப்புடையவர்கள் கூறுகின்றனர்.
ඒ විතරක් නෙමෙයි.
இதனை புதுமையான அறிவிப்பாகவே காணுகின்றேன்.
රජයට විරුද්ධව විවිධ අදහස් උදහස් ඉදිරිපත් කරපු එක්නැලිගොඩ මහත්මයාව අතුරුදහන් කෙරුවා.
கடந்த அரசாங்கம் எங்கு ஊடக சுதந்திரத்தை பாதுகாத்தது? லசந்த விக்ரமதுங்கவை கொலை செய்து ஊடக சுதந்திரத்தை கடந்த அரசு பாதுகாத்தது.
එතුමාවත් අද ඝාතනයට ලක් වෙලා තිබෙනවා කියලා බොහෝ දෙනා එතනින් නතර වුණේ නෑ.
அது மாத்திரமல்ல, அரசாங்கத்துக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை தகவல்களை வெளியிட்ட எக்னலிகொடவை காணாமல் போக செய்தனர். அவரும் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என பலரும் சந்தேகித்து கூறுகின்றனர்.
මාධ්‍යවේදීන් රජයට විරුද්ධව මොනයම් හෝ ක්‍රියාවක් කරා නම් ගෙවල් වලට සුදු වෑන් එව්වා.
அரசாங்கத்திற்கு எதிராக எந்த ஒரு கருத்தை வெளியிட்டாலும் ஊடகவியலாளர்களின் வீட்டிற்கு வெள்ளை வேன் அனுப்பினார்கள்.
තමන්ගේ පුරවැසි භාවය නැති කරගන්න.
நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. இவ்வாறுதான் கடந்த அரசு ஊடக சுதந்திரம் தொடர்பில் செயற்பட்டது.
ඒ අයට සිද්ධ වුණා රාජ්‍ය භීෂණය තුල රට අතහැරලා යන්න.
இந்நிலையில் ஊடக சுதந்திரத்தை பாதுகாத்ததாக எவ்வாறு கடந்த அரசாங்கத்தினர் கூற முடியும்?
මෙන්න මේ විදිහට තමයි පහුගිය රජයේ මාධ්‍ය නිදහස ක්‍රියාත්මක කරේ.
sirasa ஊடகத்தை முழுமையாக தீக்கிரையாக்கினார்கள்.
දැන් කොහොමද පහුගිය රජයේ බලවතුන් කියන්නේ මාධ්‍ය නිදහස රැක්කයි කියලා?
sirasa ஊடகம் உட்பட பல ஊடகங்கள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டனர். இவ்வாறு செய்த அரசாங்கத்தின் தலைவர் எவ்வாறு ஊடக சுதந்திரத்தை பாதுகாத்ததாக கூற முடியும்?
sirasa නාලිකාව සම්පූර්ණයෙන්ම ගිනිබත් කරා. sirasa නාලිකාව ඇතුළු තවත් මාධ්‍ය ආයතන රැසකට පහර පිට පහර එල්ල කරා. එහෙව් කරපු ආණ්ඩුවක් රජයක් නායකයෙක් කොහොමද කියන්නේ?